புனர்பூசம் நட்சத்திரத்திற்குண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்குறோம். குழந்தை பிறப்பு, அதிகமான சுகப்பிரசவங்கள் நடக்கும், ஆண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கும், நீண்ட கால தவத்திற்கு பிறகு பிறக்கும் குழந்தைகள், பிறந்த குழந்தைகள் அனைவருமே செழிப்பு, வறுமை, ஏற்ற இறக்கம் அனைத்தையுமே கடந்து வளரும் குழந்தைகள் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து படிப்பு சார்ந்த விஷயத்தை பார்க்குறோம். படிப்பில் வல்லவர்கள் தான் இவங்க, படிப்பும் நல்லா படிப்பாங்க. அதையும் தாண்டி ஒரு வித்தையில் குறிப்பார்த்து எய்தும் அந்த வித்தைகளை அறிந்து வச்சுருப்பாங்க. உதாரணமாக சொல்லணும்னா வில் வித்தை, துப்பாக்கி சுடுதல், ஈட்டி எறிதல் போன்ற அந்த திறமைகளும் இவங்ககிட்ட இருக்கும். படிப்புலேயும் நல்ல டேலண்டாக இருப்பாங்க. ஸ்போர்ட்ஸ்லேயும் நம்பர் 1ஆக இருப்பாங்க, படிப்புலேயும் நம்பர் 1ஆக இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதிகமான மாணவர்கள் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்குண்டான சூழல் ஏற்படும் அப்படின்னு பார்க்குறோம். பள்ளி கல்லூரிகளில் அட்மிஷன் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் அந்த மத்தியம காலங்களில் ஜாயின் பண்ணி ஒரு ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு தொய்வு ஏற்படும். இருந்தாலும் 2025 அந்த மார்ச் ஏப்ரல் மேலே நடக்கக்கூடிய அந்த தேர்வு, அந்த செமஸ்டர் தேர்வாகட்டும் பள்ளி தேர்வுகளாகட்டும், அந்த தேர்வில் பார்த்திங்க அப்படின்னா சிறப்பான மதிப்பெண்களை பெறுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதனால் 2025 அடுத்த வருஷத்துக்கு உண்டான அந்த அட்மிஷன்ஸ் எல்லாமே பள்ளி கல்லூரியில் மெரிட்டில் இவங்களுக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி படிக்கிற காலத்தில் நிறைய ஸ்போர்ட்ஸில் ஈடுபட்டு போட்டிகளில் போய் நிறைய ப்ரைஸ் வாங்கி நிறைய மெடல் வாங்கி அந்த பள்ளி கல்லூரிகளுக்கு ஒரு நல்ல பேரை கௌரவத்தை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து வேலை வாய்ப்பை பார்க்குறோம். அரசாங்கம் மற்றும் ப்ரைவேட்டு துறையில் நல்ல வேலைகள் கிடைக்கும் இவங்களுக்கு. ஆனால் குழந்தையை விட்டு பிரிந்திருக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். குழந்தை, மனைவியை விட்டு, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேலைக்கு வேண்டி பிரியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அந்த சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறவங்க அது கனவாகவே போகும், அது நடக்காது. ப்ரொமோஷனில் கிடைக்கும். அதே மாதிரி வேலைவாய்ப்பை பொறுத்தளவு அந்த தங்க நகை மதிப்பீட்டாளர்களுக்கு தேவைகள் அதிகரிக்கும். நகை கடையில் நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்கும், நிறைய புதிய நகை கடைகள் உருவாகும். அதே மாதிரி ஆசிரியர் பயிற்சி முடித்தவங்களுக்கும் அரசாங்க வேலைகளும் ப்ரைவேட்லேயும் நல்ல சம்பளத்தில் வேலைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இன்சூரன்ஸ் துறையிலையும் வேலைவாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், நிறைய பேர் விரும்பி சேருவாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து தொழில்துறை, விவசாயத்துறையில் மஞ்சள் சாகுபடியில் மிக நவீனமயமாக்குதல் மற்றும் அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். தங்க நகை கடைகள் புதிதாக நிறைய உருவாகும் அப்படின்னு பார்க்குறோம். இயற்கை இனிப்புகளான கரும்பு சர்க்கரை, வெல்லம், பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு இதனுடைய தேவை மக்கள்கிட்ட அதிகமாகும். அதனால் அந்த தொழில்களும் நல்லா விருத்தி அடையும். அமோகமான ஒரு வியாபாரம் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். புதிய முதலீடுகள் எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அதிகமான காஃபி ஷாப், அந்த டீ ஷாப், காஃபி ஷாப்லாம் அதிகமாக வந்து உருவாகும். புதுசு புதுசாக கடைகள் வந்து உருவாகும் அப்படின்னு பார்க்குறோம். இவங்களுக்கு கடன் வாங்க தேவை இருக்காது. அப்படியே வாங்கினாலும் அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்குண்டான வருமானம் வந்து கிடைக்கும். தொழில் இருந்தால் அதில் லாபம் நல்லா கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த தங்க நகை உற்பத்தியாளர்களுக்கு மட்டும்தான் இது ஒரு சோதனை காலம். அவங்களுக்கு நிறைய நெருக்கடிகள் வந்து அந்த நகை செய்கிறாங்க இல்லைங்களா, ஆசாரிகள், அந்த மாதிரி அந்த ஒரு ஜாப்படுற மாதிரி எடுத்து பண்ணக்கூடிய அவங்க அந்த நகை உற்பத்தியாளர்களுக்கு, நகையில் அந்த வடிவமைப்பாளர்களுக்கும் நெருக்கடிகள் வந்து ஏற்படும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து திருமணம் சார்ந்த விஷயங்களை பார்க்குறோம். 90% திருமணங்கள் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் நடக்கும். அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. இவங்களுக்கு வந்து சரியான வயதில் திருமணம் நடக்கும். ரொம்ப டிலே ஆகிறதெல்லாம் வந்து குறைவு. படித்து முடித்த உடனே வேலை கிடைக்குதோ இல்லையோ, இவங்களுக்கு பொண்ணு கிடைச்சி திருமணம் ஆயிரும். வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை கிடைச்ச பிறகோ திருமணம் வந்து விரைவில் ஆயிரும்னு பார்க்குறோம் இந்த காலகட்டத்தில், குரு பெயர்ச்சி காலகட்டத்தில். இந்த திருமணம் செய்யும் பொழுது அதற்குண்டான அந்த ஏற்பாடுகளை கவனிக்கிறது, திருமண வேலைகளை வந்து உடன் பிறந்தோர்கள் வந்து சகோதர சகோதரிகள் வந்து எடுத்து போட்டு நல்லா முன் நின்று அவங்க நடத்துவாங்க அப்படின்னு பார்க்குறோம். உறுதுணையாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். இந்த ஒரு திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கும் மேற்பட்ட திருமண முடிவுகள் எடுக்கப்பட்டு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நம்ம குடும்பம் மற்றும் வீடு பார்க்குறோம். திருமணம் ஆனவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரிவினை ஏற்படும். அது வந்து சந்தேகத்தினால் வந்து ஏற்படும் அப்படின்னு பார்க்குறோம். திருமணமானவங்க குழந்தையும் மனைவியும் பிரியக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படும். வருமானத்தில் பிரச்சனை இருக்காது. பூர்வீக சொத்துக்களை வந்து விற்றுட்டு வெளியில் வீடு வாங்கி செட்டில் ஆவாங்க அப்படின்னு பார்க்குறோம். நிறைய பேர் வந்து தம்பி அண்ணன் கூட, தங்கச்சி அக்கா கூட சேர்ந்து கூட்டு சேர்ந்து வீடு தோட்டம் இதெல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு பார்க்குறோம். இவங்க வாங்குகிற வீடு வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கும், ரிச்னஸ்ஸாக இருக்கும். அந்த மாதிரி வில்லா, ஒரு அரண்மனை மாதிரி, ஒரு மாளிகை மாதிரி தான் வந்து வீடுக வாங்குவாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அந்த வீடு வந்து வாங்கியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தன்னுடைய மனைவி குழந்தைகளோட அந்த வீட்டில் குடியிருக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இல்லைன்னா தனியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். ஆனால் செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும், சந்தோஷம் வந்து குறையும் அப்படிங்கிறது தான் பெரிய மைனஸ்ஸு. கார் வந்து நல்ல பெரிய பெரிய காரை கௌரவத்துக்காக ஒரு ஸ்டேட்டஸுக்கு வேண்டி நிறைய பேர் வந்து கார் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்க்குறோம். இந்த சுகர் தான் இப்போ பெரிய பிரச்சனை. சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு நீரிழிவு, சர்க்கரை நோய் எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் அவங்களுக்கு. அந்த எந்த மருத்துவத்தினால நம்மளுக்கு தீர்வு கிடைக்கும், அல்லது மருத்துவமே இல்லாமல் உணவிலேயே கட்டுப்படுத்திக்கலாமா, சரி செய்ய முடியுமா, அதில் எப்படி ரெக்கவரி ஆகிறது அப்படிங்கிற ஒரு தெளிவை நோக்கி வந்து இவங்க போவாங்க. அதனால் சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதை வந்து தெரியும் அப்படின்னு பார்க்குறோம். அஜீரண கோளாறு மற்றும் வாயு பிடிப்புகளாக நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி உடல் பருமன் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அந்த உடல் பருமனாக இருக்கிறவங்க தன்னை வந்து ஒரு சுய பரிசோதனை செய்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், உடம்பை எப்படி குறைக்கணும் அப்படிங்கிற முயற்சிகள் அதிகமானவர்கள் ஈடுபடுவாங்க இந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் உணவே மருந்து அப்படிங்கிற அந்த கோட்பாட்டில் வருவாங்க. ஏதாவது ஒன்று இதில் வருவாங்க. வெஜிடபிள்ஸ் மட்டும், அல்லது ஸ்டீம் பாயில் பண்ண காய்கறிகள் மட்டும், காய்கறி மட்டும், அப்புறம் வெறும் பழங்கள், கொட்டைகள், வேக வைக்காத உணவு அப்படின்னு ஏதாவது ஒரு தெளிவான ஒரு முடிவெடுத்து தன்னை உடலை வந்து அவங்க சீரமைச்சுக்குவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இவங்க புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கொஞ்சம் உடலை பொறுத்தளவுக்கு வயிறும் தொடையும் பாதிக்கப்படும். வயிற்றுலையும் தொடையிலையும் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத இங்கே ஒரு முக்கிய குறிப்பாக பார்க்குறோம். அடுத்து பரிகாரங்களை பார்க்குறோம். ஒரு முறையாவது அயோத்தி ராமர் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வரணும் இந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஏதாவது வந்து நீங்கள் யாருக்காவது படிக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா அந்த ஏழை குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வில் வித்தை கற்றுக்கணுன்னு ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஸ்போர்ட்ஸில் வந்து வித்தைகளை கற்றுக்கொள்வதற்கு குறிப்பாக வில் வித்தை, துப்பாக்கி சுடுதல், ஈட்டி எறிதல், அந்த மாதிரியான அந்த ட்ரைனிங்ஸ்க்கோ அவங்களுக்கு வேணுங்கிற ஸ்பான்சர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து செய்யலாம். அதே மாதிரி மூங்கில் மரம் சார்ந்த பரிகாரங்கள் செய்யணும். அது மூங்கில் அப்படின்னா அந்த மூங்கில் வந்து சின்னதாக வெட்டி பேக்கெட்டில் வச்சுக்கிறதோ, அல்லது முடிஞ்ச இடம் இருந்து மூங்கில் மரம் வளர்த்துறதோ, இல்லை டேபிள் எல்லாம் இப்போ வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது மூங்கில் மரங்கள் சார்ந்த ஒரு அடையாளங்களை அல்லது ஒரு பரிகாரங்களை செஞ்சுக்கலாம். அல்லது புல்லாங்குழல் வாங்கி யூஸ் பண்ணலாம், அல்லது கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம். புல்லாங்குழலோட அதுக்கப்புறம் அந்த பணம், கேஷ் பாக்ஸு, மணி பர்ஸு இதெல்லாமே வந்து கொடுக்கலாம். கோயிலுக்கு வெல்லம் கொடுக்கலாம், அல்லது பொங்கல் செஞ்சு கோயிலுக்கு வந்து நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கு கொடுக்கலாம். யானைக்கு வந்து கரும்பு கொடுக்கலாம். கரும்புனா ஒரு கரும்பு ரெண்டு கரும்பு கொடுக்கக்கூடாது. ஒரு கட்டு கரும்பு அட்லீஸ்ட் ஒரு 20-30 கரும்பாவது இருக்கக்கூடிய ஒரு கட்டு கரும்பு தான் கொடுக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் கோயில்களில் வந்து அந்த மங்கள வாத்தியங்கள் இசைக்கிற மாதிரியான ஒரு இது இருக்கும். அந்த மங்கள வாத்தியங்களை வந்து நம்ம ஸ்பான்சர் பண்ணலாம். அது கிஃப்டாக வந்து கோயில்களுக்கு நம்ம செய்து கொடுப்பது சிறப்பாக இருக்கும்.